ஒட்டி பிறந்த ரெட்டையர்கள் மாதிரி தான் சினிமாவும் அரசியலும். சினிமாவையும் அரசியலையும் பிரிக்கவே முடியாது. சினிமாவில் இருக்கவங்க நிறைய பேர் வந்து அரசியலில் குதிச்சு நாட்டை ஆண்டிருக்க கதைகள் நிறையவே இருக்கு. இவ்வளவு ஏன் அஇஅதிமுக அப்படிங்கிற கட்சியை எம்ஜிஆர் அவர்கள் தான் நிரூபிச்சார். எம்ஜிஆர் அவர்கள் நடிகராக இருந்து அதுக்கப்புறமா வந்து கட்சியில தன்னை இணைச்சுக்கிட்டு அதுக்கப்புறமா புதிய கட்சியை துவங்கினார். அவரை தொடர்ந்து தன்னுடைய அதிமுக கட்சியை வழிநடத்துறதுக்கு நடிகை ஜெயலலிதா அவர்களை தேர்ந்தெடுத்தார். அவங்களுக்கு அடுத்ததா இப்போ யார் வந்து இந்த கட்சியை வழிநடத்த போறாங்க அப்படின்றது ஒரு பெரிய கேள்விக்குறியா இருக்கு. ஜெயலலிதா அவர்களுடைய மறைவுக்கு அப்புறமா அவங்களுடைய கட்சியை வழிநடத்துறது சசிகலா அவர்கள் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு பொதுச் செயலாளர் பதவியும் கொடுத்தாங்க. சொத்து குவிப்பு வழக்கு காரணமா சசிகலா அவர்கள் வந்து ஜெயிலுக்கு போயிட்டாங்க. அதுக்கப்புறமா துணை பொதுச் செயலாளராக டிடிவி தினகரன் அவர்கள் பொறுப்பேற்றுக்கிட்டாரு. பொறுப்பேற்றதுக்கு அப்புறமா டிடிவி தினகரன் rk nagar தொகுதியில இப்போ போட்டியிடுறாரு. rk nagar இடைத்தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி பெற்றுட்டார்னா தமிழக முதலமைச்சராக டிடிவி தினகரன் அவர்கள் மாறிடுவார் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. இந்த நிலைமையில rk nagar தொகுதியில ஜெயிக்கிறது தனக்கு மான பிரச்சனை அப்படின்னு சொல்லி டிடிவி தினகரன் அவர்கள் யோசிச்சிருக்கார். இதனால டிடிவி தினகரன் என்ன யோசிச்சிருக்காருன்னு பாத்தீங்கன்னா, நடிகைகளை வந்து பிரச்சாரத்துல ஈடுபடுத்துறதுக்காக பெரிய முயற்சியை எடுத்துட்டு இருக்காராம். இந்த முயற்சியின் பலனா வந்து amy jackson அவர்களை வந்து பிரச்சாரத்துல ஈடுபடுத்த போறாராம். மதராசப்பட்டினம் அப்படின்ற திரைப்படம் மூலமா நம்ம எல்லாருக்கும் அறிமுகமான எமி ஜாக்சன் அவர்கள் நிறைய திரைப்படங்களை நடிச்சிருந்தாங்க. ரீசெண்டா அவங்க நடிச்ச ஐ திரைப்படம் வந்து சூப்பர் ஹிட்டா இருக்கு. அதை தொடர்ந்து இப்ப சூப்பர் ஸ்டார் அவர்கள் கூட வந்து டூ பாயிண்ட் ஜீரோ அப்படின்ற திரைப்படத்திலையும் அவங்க நடிச்சிட்டு இருக்காங்க. அந்த படத்தோட ஷூட்டிங் எல்லாம் முடிவடைந்த நிலையில amy jackson இப்ப கொஞ்சம் ஃப்ரீயா இருக்காங்களாம். எமி ஜாக்சன் ஃப்ரீயா இருக்கிறத தெரிஞ்சுக்கிட்ட டிடிவி தினகரன் அவர்கள் என்ன பண்ணிருக்காரு, ஏமி ஜாக்சனை பிரச்சாரத்துல ஈடுபடுத்த போறதாவும் அவங்கள வந்து தொப்பி அணிஞ்சுக்கிட்டு பிரச்சாரத்துக்கு வர சொன்னதாகவும் சொல்றாங்க. இதனால வந்து சிங்கப்பூர்ல இருக்கக்கூடிய தன்னுடைய நண்பர் மூலமா amy jackson கிட்ட பேசிட்டதாகவும் amy jackson அவர்களும் ஒத்துக்கிட்டதாகவும் சொல்றாங்க. கூடிய சீக்கிரம் வந்து amy jackson அவர்கள் பிரச்சாரத்துல ஈடுபட போறதா சொல்லிட்டு இருக்காங்க. ஒரு நடிகையை காட்டி எப்படியாவது தனக்கு வாக்கு சேகரிக்கணும் அப்படின்றதுல டிடிவி தினகரன் அவர்கள் மும்முரமா இருக்கிறதாவும், எப்படியாவது rk nagar தொகுதியில ஜெயிச்சு முதல்வராகிறதான் தன்னோட கனவு அப்படின்னு சொல்லியும் டிடிவி தினகரன் அவர்கள் சொல்றதா admk amma வட்டாரத்தினர் சொல்லிட்டு இருக்காங்க. இது பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கமெண்ட்ல போஸ்ட் பண்ணுங்க. இன்னும் சினிமாவில் இருக்கக்கூடிய நிறைய சுவாரஸ்யமான செய்திகளை தெரிஞ்சுக்கணும்னா ஃபில்மி பீட் தமிழை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.